ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா குருவி கூடு வந்து நான் செஞ்சு வச்சுருந்தேன். போன வீடியோவில் வந்து நான் சொல்லியிருப்பேன். நான் பார்த்தீங்கன்னா குருவி வந்து கீழே வந்து உளுந்து கிடக்குது. ரெண்டு கால்லையுமே நரம்பு சுற்றி இருக்க மாட்டேங்குது. கூடு கட்டியிருக்குங்களங்க எடுத்துகிட்டு வந்து அதில் நரம்பையும் கொண்டு வந்து வச்சுருக்க மாட்டேங்குது. அது குருவி காலில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே வந்து நரம்பு வந்து மாட்டியிருந்தது. நான் இப்போ எடுத்து பார்த்து கழட்டி எடுத்து விட்டேன். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், காட்டுறேன் பாருங்கள். இங்கே பார்த்தீங்களா குருவி குஞ்சு பாருங்க. மேலே அட்டைப்படி செஞ்சு வச்சுருந்தேன் இல்லைங்க, அதோட இது எப்படி பார்க்குதுன்னு பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பார்த்தீங்களா பயப்படுது பாருங்க. இது காலில் இருக்கிறதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நான் அங்கே மேலே இருக்கு பாருங்க, அது ஒரு பாக்ஸு. இங்கே பாருங்க, இந்த ஒரு பாக்ஸில் ஃபுல்லாக வந்து இதுதான் குருவியெல்லாம் கத்துது பாருங்க. அங்கே பாருங்க இது. சரி நீ போ, நீ உன்னை எதுவும் பண்ணல, ஓடு போ, போ ஓடு, அப்படியே ஓடு. பார்த்தீங்களா பயப்படுது. ஐயோ போயிடுச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ்.